பிக் பாஸ்ல கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்துட்டு அடடா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் எவிக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான ப்ரொசஸுக்காக பிக் பாஸ் வந்துட்டு லிவிங் ரூம்ல எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அங்கே வச்சு எல்லாத்தையும் கேட்குறாரு, இந்த மாதிரி யார் வழியில போனால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்டா வந்துட்டு அருணா வந்து நின்னாரு. அவர் நின்னது மட்டும் இல்லாம அவர் ஒரு காரணம் வந்துட்டு சொன்னாரு. என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு அன்சிதாவை வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் ஷாக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்சிதாவும் அருணாவும் ரொம்பவே க்ளோஸு. அதுக்கு காரணம் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்சிதாவுக்கு பிக் பாஸ் முக்கியம் கிடையாது, அவருக்கு வெளியிலேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அவங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட் வந்துட்டு வெளியில வெயிட் பண்ணி இருக்குது, அவங்களுக்கு இது இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு இது ஒரு இம்பேக்டாக இருக்காது. இந்த பாயிண்ட் சொன்னதுமே பிக் பாஸ் வந்துட்டு கலாய்ச்சி விட்டுட்டாரு. நீங்கள் வெல்விசராக வந்துட்டு சொல்ல வேணாம், ஆக்சுவல் பாயிண்ட்டை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வந்துட்டு அவங்க வந்ததுல இருந்தே அவங்க டீஆக்டிவாக இருக்காங்க, யார் கூடயும் மிங்கிலாகிறாங்கல்ல, அதுக்காகவே அவங்க வெளியில போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அங்க இருந்த போட்டியாளருக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு கேம் அவங்க ரெண்டு பேரும் ப்ளே பண்றாங்க. இவங்க ஆல்ரெடி வெளியில போட்டோஸ் எல்லாம் எடுத்து ஒன்னா க்ளோஸா தான் இருந்திருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்துட்டு அதான் யோசித்து அந்த ஒரு பாயிண்ட் அவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க, அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அன்சிதா போறது பிடிக்கல, அர்ணவ் போறதான் பிடிச்சிருக்கு, அர்ணவ் வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு ஏதோ ஒரு கேம் பிளானோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே வெளியில தெரியும். ஸோ அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் நல்லா ஒரு கேம் விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி அவங்க போல்டா சொன்னது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா வந்துட்டு நிறைய இடங்கள்ல கண்டினியூவா பிள்ளைகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறாங்க.
எத்தனை பேருக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.